சித்தி சித்தி, புது வீட்டுக்கு வந்து 2 நாள் ஆச்சுங்க. பாரு, ரூம் எப்படி இருக்கு பாரு. நீ தான் சூப்பரா ரெடி பண்ணி தருவே. பழைய வீட்ல நீ தானே எங்களுக்கு பங்க் பெட் ரெடி பண்ணி தந்த, அதே மாதிரி எனக்கு ரெடி பண்ணி தாங்க சித்தி.
சரி சரி, இரு இரு. ஃபஸ்ட்டு நம்ம ரூமு வால் ஃபஸ்ட்டு ரீஅரேஞ்ச் பண்ணிடலாம். இதுக்கு வால்க்கெலாம் வந்து சூப்பராக ஒரு கலர் பேப்பர் போட்டுடலாம். மகி, நீ போய் கலர் பேப்பரு சிசர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடு. சோட்டு, நீ போய் கம்மு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறா ஒட்டுறதுக்காக. சரியா? கடகடன்னு எடுத்துட்டு வாங்க.
ஓகே ஓகே சித்தி, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். கடகடன்னு ஜாலி. சித்தி பாரு, எங்களுக்கு பங்க் பெட் செஞ்சு தர போறாங்க.
சோட்டு, நீ போய் அந்த சிசர்லாம் எடுத்துட்டு வா. மகிக்கு எட்டாது, மேலே இருக்குது. நீ போய் எடுத்துகிட்டு வந்துடு, சரியா?
சரி சரி சித்தி, இதோ இதோ நான் எடுத்துட்டு வந்துடுறேன், கடகடன்னு எடுத்துட்டு வந்துடுறேன். ஏய் ஜாலி, நாங்க ஜாலியா பங்கு பெட்ல படுக்க போறோமா? ஆ ஆ ஜாலி ஜாலி.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறது? நம்ம வால்க்கெல்லாம் வந்து ஒட்டிடலாம், ஓகேவா? பாவம் பிள்ளைங்க 2 நாளாக அப்படியே கீழே படுத்திருக்காங்க. அழகாக செஞ்சு கொடுத்துட வேண்டியதான், நம்ம பழைய வீட்டில் செஞ்ச மாதிரியே.
சித்தி, இதோ சித்தி, வால்ல ஒட்டுறதுக்காக எடுத்துட்டு வந்துட்டேன் பாருங்க. கலர் பேப்பரு, அதுக்கப்புறம் கம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்தாங்க சித்தி.
சரி சரி, இங்கே வெய் மகி. எங்கே அந்த சோட்டுவை காணோம்? அவன்கிட்ட சிசர் எடுத்துகிட்டு வர சொன்னேனே, ஆளையே காணோம்.
இதோ சித்தி, சோட்டு என்கிட்ட கொடுத்தான்ச்சா, மேல இருந்து எடுத்து அவன் தான் எடுத்து கொடுத்தான். இந்தாங்க.
சரி சரி, நம்ம ஃபஸ்ட்டு இந்த வால்க்கு ஒட்டணும். நம்ம இதை வந்து கட் பண்ணிக்கலாம், ஓகேவா?
டேய் சோட்டு, சீக்கிரம் வாடா, சித்தி செய்ய போறாங்க.
சரி சரி, வந்துட்டேன். சுச்சா போனேன். ஐ சித்தி, இதுதான் போட போறீங்களா? சூப்பரா இருக்கு சித்தி. வாழ்க்கை இந்த இதுவா போட போறீங்க, நல்லா கலர்ஃபுல்லா இருக்கு. ஏ ஜாலி ஜாலி ஜாலி, எங்க ரூம் சூப்பரா ஆக போகுது.
வாவ், இந்த கலர் பேப்பர் போட்டது இந்த ரூமே பாரு செம்ம சூப்பரா ஆயிடுச்சு. பிரைட்டா இருக்குல்ல சோட்டு?
ஆமா மகி, நம்ம சித்தி அழகா போட்டு கொடுத்துட்டாங்கல்ல. சரி சரி சித்தி, பங்கு பெட்டு சீக்கிரமா செய் சித்தி. இந்தா நீ கேட்ட கார்போர்ட் அட்டை எடுத்துட்டு வந்துட்டேன் பார்.
சரி ஓகேடா. இப்போ இந்த கார்போர்ட் அட்டையை 4 ரெக்டாங்கிள் ஷேப்க்கு நான் கட் பண்ணணும், ஓகேவா? இப்போ நான் இது கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன், இரு. இந்த மாதிரி 4 இது கட் பண்ணியாச்சா? இப்போ இது ரெண்டுத்துக்கு ஒரு கலரு, அது ரெண்டுத்துக்கு ஒரு கலர், மொத்தம் 4 ரெக்டாங்கிள் ஷேப் இருக்கா? இது எதுக்குன்னா நம்ம பங்க் பெட்டு செய்ய போகிறல, ஸோ ரெண்டு சைடும் ஸ்ட்ராங்காக நிற்கணும்ல கட்லு, அதுக்காக ரெண்டு சைடு இந்த மாதிரி வைக்கணும். சென்டராக பெட்டுக்கு வந்து இந்த மாதிரி இங்கே நடுவில் வைக்கணும், ஓகேவா? இப்போ நம்ம இதை கலர் பேப்பர் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு கலர் பேப்பர் போட்டுடலாம், ஓகேவா? ரெண்டு சைடுமே வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு கீழே இருக்க கலர் பேப்பரு, இந்த ரெயின்போ கலர் பேப்பர் வந்து நம்ம பெட்டுக்கு, ஓகேவா?
ஐ சித்தி, இந்த கலர் பார்க்கிறதுக்கே சூப்பரா இருக்கு. எப்பதான் நீ பெட் செய்வேன்னு ஆசையா இருக்கு.
செஞ்சிடலாம் மகி. இப்போ எல்லாத்துக்குமே வந்து நம்ம கலர் பேப்பர் போட்டாச்சா? இப்போ இந்த ரெண்டு சைடு வந்து இந்த கலர் பேப்பருக்கான கார்போர்ட் அட்டையை வச்சிடலாம். இப்போ சென்டர் பெட்டு வந்து இந்த ரெயின்போ கலர், ஓகேவா? இப்போ ஒட்டாச்சு எடுத்துட்டு வந்துடலாமா? அவ்வளவுதான், நம்மளோட பங்க் பெட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து லேடர் வைக்கணும். அதுக்கப்புறம் மேலே வந்து கீழே விழுகாமல் இருக்கிறதுக்கு சப்போர்ட் இங்கே ஒன்று வைக்கணும். இப்போ வச்சிடலாமா இந்த இடத்துல?
ஐ சித்தி, சூப்பரா இருக்கு சித்தி. வாவ், செம்ம சூப்பரா செஞ்சுட்டேன். அம்மா பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான். இங்க பாரு, எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குல்ல எங்க ரூம். ஃபர்ஸ்ட் விட இப்பதான் ரூம் சூப்பரா இருக்கு. ஐ, பில்லோ வேறயா? ஐ, எனக்கு பிடிச்ச பிங்க் கலர். செம்ம கியூட்டா இருக்கு சித்தி இந்த பில்லோ. வாவ் சித்தி, சித்தி, அப்படியே எங்களுக்கு ஸ்டடி டேபிளுமே செஞ்சு கொடுத்து சித்தி. சூப்பரா இருக்கு இந்த பங்க் பெட். வாவ், நம்ம இதுக்கு முன்னாடி எங்களுக்கு அந்த வீட்ல செஞ்சு கொடுத்தீங்களா, அதே மாதிரி ஸ்டடி டேபிள் செஞ்சு கொடுத்துரு சித்தி.
நான் ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன் மாகி. நம்ம இந்த ரூம்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்துடலாம் சொல்லி தான் நான் எடுத்துகிட்டு வரல இந்த ஸ்டடி டேபிள். இங்கே பாரு, உனக்கு பிடிச்சிருக்கா? சோட்டு, உனக்கும் பிடிச்சிருக்காடா?
சித்தி, நீ செஞ்சா எனக்கு எதுதான் பிடிக்காம இருக்கு. சூப்பரா இருக்கு சித்தி.
சித்தி, அப்படியே அந்த டேபிள் மேல லேப்டாப் வச்சிருங்க. வாவ், சூப்பரா இருக்கு. ஏய், என்னோட புக்ஸ் எல்லாம் மேல வச்சுட்டு நான் அந்த சேர்ல உட்கார்ந்து பார்க்க போறேன். இல்ல இல்ல, இந்த சைடு வச்சிடலாம். வாவ், செம்ம சூப்பரா இருக்குல்ல இந்த ஸ்டடி டேபிள். என்னோட பேக்குமே வைக்க போறேன். ஐயோ, எனக்கு செம்ம ஜாலியா இருக்கு. நாளைக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் போய் சொல்ல போறேன், என்னோட சித்தி எனக்கு பங்க் பெட், அதுக்கப்புறம் ஸ்டடி டேபிள்லாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு.
அடச்ச, கொஞ்ச நேரம் நாடகம் பார்க்க முடியுதா? என்ன ஒரே சவுண்டா இருக்குங்க? என்ன பண்றாங்க இந்த கீர்த்தியும் இந்த ரெண்டு பசங்களும்? என்னடா பண்றீங்க இங்க? ரொம்ப நேரம் சவுண்டா கேட்டுட்டு கிடக்கு. அடி ஆத்தி, என்ன இது? ஆள் அடையாளமே ரூமே மாறிட்டு இருக்கு. என்ன சூப்பரா இருக்கு இந்த பெட்டு. ஆஹா, ஸ்டடி டேபிளுமே சூப்பரா இருக்கு. கீர்த்தி, காலையில இருந்து இவ்வளவு நேரம் இதுவா பண்ணிட்டு இருந்தீங்க இங்க? ஏ கீர்த்தி, கீர்த்தி, இங்க பாரு கீர்த்தி, இந்த கிச்சனுமே பாரேன், ஒண்ணுமே கபோர்ட்ஸ் இல்லை, எல்லா பாத்திரமும் கீழே அப்படியே அப்படியே கிடக்கு. எனக்குமே இந்த கிச்சனுமே ரெடி பண்ணி கொடுப்புல. என்ன மறுபடியும் ஆரம்பத்துல இருந்தா? ஐயோ, நான் எஸ்கேப் ஆகிறேன்ப்பா, நான் ஓடுறேன் விட்றா ஜூட்டு. இரு இரு, நாளைக்கு பார்த்துக்கிறேன் ஒன்று. நம்ம போய் வேலையை பார்ப்போம். சிங்கில் வேற இவ்வளோ சாமான் கிடக்குது. அந்த சாமான்லாம் கழுவி முடிச்சது சமையல் வேற பண்ணணும்.